அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் இந்த காணொளியிலே இணைந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மெஹராஜ் தினத்தினுடைய எல்லா வளங்களும் பர்க்கத்துகளும் நம் அனைவரும் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பொழியட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஏராளமான மக்கள் மேராஜ் ராவிலே நோன்புகளை வைத்து திக்ர் செய்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பொருத்தமான வாழ்க்கை தொழுகை நமக்கெல்லாம் பரிசாக வழங்கப்பட்ட இந்த நாளிலே நம்மெல்லாம் தொழுகை கடைசி இறுதி மூச்சு வரையிலையும் தொழுகக்கூடிய சௌபாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் முஸ்லிம் எல்லோருக்கும் அந்த கடமையான தொழுகை தொழுகுவதற்கு உடன்படிக்கை அந்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டு நாம் எல்லாம் எல்லா மஹல்லாக்களையும் பயான்களும் திக்கர்களும் துவாக்களும் நோன்புகளும் வைத்து சிறப்பான ஒரு நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நம்ம மிகப்பெரிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், சுல்தானில் உலமா ஹிந்து காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லியார் உலக சாதனை படைத்திருக்கின்றார்கள். உலக சாதனைனா அது யாராலும் அந்த மாதிரி சாதனை படைக்க முடியாது. உலக சாதனை சுல்தானில் ஹிந்து உலமா காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லியார் தொண்ணூற்றி நாலு வயசு ஆயும் மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய சாதனை, உலக சாதனை, கின்னஸ் சாதனை. லட்சக்கணக்கான மக்களை தீன் கல்வி துனியா கல்வி படித்து பல நாடுகளுக்கு அனுப்பி அவங்களுடைய குடும்பங்களை மிகப்பெரிய மேலோங்கி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அந்த மகான் இன்றைய காலத்திலே உலகத்திலே மிகப்பெரிய சிறந்து வழங்குகிறான்னு சொன்னால் அது மிகப்பெரிய சாதனை. ஏராளமான மக்களுக்கு வீடுகளை, வீடு இல்லாதவங்களுக்கு வீடுகளை வழங்கி அவங்க உதவி செய்வது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் முடித்து கொடு, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு திருமணம் முடித்து கொடுப்பது, ஏழை எத்தீம்களுக்கு அவங்களுக்கு தேவையான க கல்விகளை கொடுத்து பட்டதாரி எல்லா கல்வியும் டாக்டரு, வக்கீல், இன்ஜினியர் போன்ற அவங்க என்ன தகுதி அவங்களுக்கு தேவைப்படுமோ அதை அப்படியே அர்ப்பணி கற்றுக் கொடுத்து அந்த உலக சாதனை படைத்த அந்த மிகப்பெரிய மக்களுடனே ஒரு பயணம் என்று சொல்லி சரியாக ஜனவரி ஒன்னிலிருந்து ஆரம்பித்து ஜனவரி பதினாறிலே திருவனந்தபுரத்திலே முடிக்கப்பட்ட மிகப்பெரிய கேரளா யாத்ரா என்று சொல்லக்கூடிய மக்களுடனே பயணம், கேரளா யாத்ரா, மக்கள் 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 பக்கம் என்ற பொது சேவை மூலமாக நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்த மிகப்பெரிய அற்புதமான ஒரு பயணத்தை பற்றி அன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரும் பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரியான சேவைகளை செய்து உலக மக்களுடைய அமைதி காத்து இந்த காலகட்டத்திலே ஜாதி மத கலவரம் அரசியல் என்று சொல்லி ஆதாயத்துக்காக வேண்டி ஓட்டுக்காக வேண்டி எதையும் செய்ய துணிந்த இந்த காலகட்டத்திலே, அது ஜாதியா இருந்தாலும் சரி, மதமா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, மச்சானா இருந்தாலும் சரி, ஜாதி பேரில் அரசியல் ஒரு உலக ஆதாயம் கிடைக்க வேண்டும், பதவி கிடைக்க வேண்டும், அரசியலை பெரிய நம்ம ஒரு போஸ்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மனிதன மனிதனையே பார்க்காத ஒரு கொடுங்கோல ஒரு கூரமான ஒரு ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்திலே இருந்து இன்றைய காலகட்டம் இருந்து கொண்டிருக்கூடிய நேரத்திலே மகானான சுல்தானில் ஹிந்து உலமா காந்தபுரம் அபூபக்கர் முஸ்லியார் செய்த மிகப்பெரிய சா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடைசி பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோரையும் அவருடைய நேரான வழிகளை தந்து இம்மை மறுமை வெற்றிகர செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவானாக. எல்லா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நண்பர்களும் எல்லோரும் பார்த்து விட்டு மகான் அவங்களுடைய அபூபக்கர் முஸ்லியார் அவங்களுடைய மிகப்பெரிய சாதனையை அறிந்து கொண்டு நாமும் ஏதாவது ஒரு பங்கு உலகத்தில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நமக்கு நம்ம அதெல்லாம் செய்யக்கூடியவங்களாக அல்லாஹ் நம்மளை எல்லாம் ஆக்கி அருள்வான். ஆமீன். நஹமது வஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகுல்லாஹ மஅஸ் ஸாதிகீன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم الصلاة معراج المؤمنين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றியவர்கள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை ஆரோக்கியமாக இபா செய்யக்கூடிய இந்த வருடத்தினுடைய மேராஜ் இரவை சிறப்பான முறையிலே அடைந்து நோன்பு நோக்கக்கூடிய சிறப்பு உலக மக்கள் எல்லோருக்கும் கிடைத்ததை போன்ற அனைவர்களுக்கும் அந்த தொழுகை பரிசாக கிடைக்கப்பட்ட அந்த நாளிலே அந்த நேரத்திலே இறுதி மூச்சு வரையிலேயும் ஐவேற தொழுகக்கூடிய நம்ம அனைவர்களும் எல்லா மஹல்லாக்கள் ஆண்கள்லாம் பள்ளியிலே தொழுகக்கூடியவர்களாகவும் பெண்கள்லாம் தாய்மார்கள்லாம் வீட்டிலே தொழுது துவா செய்யக்கூடிய மஸ்ஜித் நபவி போன்று பரக்கத்து பொருந்திய எல்லா மஹல்லாக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வான். ஆமீன். தொண்ணூற்றி நாலு வயது ஆன என்னால் முடியல, பேசுறதுக்கே முடியல, எழுந்து நடக்கவே முடியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு கிருபையான அந்த மகான் ஐம்பது வருஷமாக தீனுடைய வேலைகளை செஞ்சு காலிக்கட்டிலே ஒரு சக்காஃபியா சுன்னியான்னு சொல்லக்கூடிய ஒரு மதரசா நிறுவனமாகி இதுவரையிலும் லட்சக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் தீன் கல்வி, துனியா கல்வி, வக்கீல், இன்ஜினியரு, டாக்டரு போன்ற அனைத்து துறையிலேயும் மக்களை படிக்க வைத்து எல்லா உலகத்தில் அவங்களோட வாழக்கூடியதற்கு அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்காதாரத்தை உயர்த்தி அவ்வளவு சேவைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மகான் தான் சுல்தான் உலமா காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லியார். அவங்க நம்ம எல்லாம் அறிகிறோம். அவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒரு பயணத்தை மேற்கொண்டாங்க.
அப்படியே பயணம். அது மனசு எல்லாம் மனதை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு பயணமாக, ஒரு ஊர்வலமாக வந்தாங்க. அது மிகப்பெரிய வெற்றி அடைந்தாங்க. அது மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது மக்களுடனே மக்களுடனே பயணம் பயணம் செஞ்சாங்க. ஊர் ஊரெல்லாம் அவங்களுடைய அந்த பொது சேவை செய்யக்கூடிய ஒரு ஊர்வலம், அதுவும் அதுலேயும் வெற்றி கிடைச்சது. அவங்களும் மிகப்பெரிய சிறப்பான வேலைகளை செஞ்சாங்க. அடுத்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஜனவரி ஜனவரி ஒன்றிலிருந்து ஆரம்பித்தாங்க. ஒன்றிலிருந்து ஆரம்பித்தாங்க கேரளாவில் பல பகுதிகளில். இது வரைக்கும் ஜனவரி பதினாறு திருவனந்தபுரத்தில் வந்து அதை முடிக்கிறாங்க. மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜ் போட்டு எல்லா எல்லா எம்எல்ஏ, எம்பி, முக்கியமந்திரி, பிரதமர், முக்கியமந்திரி போன்ற எல்லா பெரும் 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 தலைவர்கள்லாம் வச்சு மிகப்பெரிய சம்மேளனமாக அதை முடிக்கப்பட்டது. அது காசர்கோடு, பாலக்காடு, மலப்புரம், திருச்சூர், திரூர், இடுக்கி போன்ற ஏராளமான ஊட்டி, நீலகிரி இங்கெல்லாம் வந்து அந்த பயணம், அதாவது மக்களுடனே மக்களுடன் பயணம் கேரள யாத்ரான்னு சொல்லி அவங்களுடைய மிகப்பெரிய அந்த கோலாகலமான அந்த பயணம் மக்களுடனே. மக்களுக்கு என்ன அவசியம் தேவை? மக்கள் வந்து அதிகமான மக்கள் படிக்கிறாங்க. படித்து அவங்களுக்கு வே மேல் படிப்புக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க? ரஷ்யா, அமெரிக்கா, பிரான்ஸு, அபுதபா அபுதுபாய் இங்கெல்லாம் போய் படிக்க போகிறாங்க. அந்த கல்விகளை இந்தியாவுக்குள்ளேயே கொண்டு வர வேண்டும். இந்தியாவிலே வந்து மேற்கல்விகளை படித்து அந்த அளவுக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் வளர்ந்துருக்குது, அந்த அளவுக்கு சிறந்து விளங்குது இந்தியா. இந்தியா என்பது மிகப்பெரிய நாடு. அதை நம்ம கொண்டு வந்து மக்கள் வெளியே போகாமல் இங்கேயே அவங்களுக்கு படிக்க வைக்கணும் என்ற அந்த ஒரு போராட்டத்துக்காக வேண்டி, அந்த அந்த போராட்டத்தை மக்களுக்கு வேண்டி எத்தி எடுத்து வைக்கிறதுக்காக வேண்டி. அது மாதிரி இந்த காலகட்டத்திலே ஜாதி மத கலவரத்தினால பாதிக்கப்பட்டு ஒரு மா கறி சாப்பிட்றாங்க என்பதற்காக வேண்டி அவங்களையே முடித்து கொள்வது, வீட்டை புல்டோஸ் கொண்டு வந்து இடிப்பது உத்தர வடநாடு சைடுகள்லாம். அது மாதிரி பள்ளிவாசல்களில் தொழுகிற நேரத்தில் இது எங்கள் பள்ளி உங்கள் பள்ளின்னு சொல்லி பிரச்சனைகளை கிளப்புவது. அந்த மாதிரி தாடி இஸ்லாத்துடைய கோலத்தில் வந்தால் கோலத்தில் வந்து அவங்கள பிடிச்சி அவங்கள மதிக்கிறது, கொலை செய்வது, துன்புறுத்துவது, பெண்களை வந்து ஹிஜாபுன்னு சொல்லி சொல்ல போடக்கூடாதுன்னு சொல்லி வற்புறுத்துவது, இப்படி இப்படி உண்டான அந்த காலகட்டத்திலே அரசியலுடைய ஆதாயத்துக்காக வேண்டி மக்களுக்கு மக்கள் மத்தியிலே அடுக்கி வைக்க உதைக்கிறது, கலவரம் ஏற்படுத்துவது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம மனிதர் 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 மத்தகுல்லா வத்தகு அல்லாவை நீங்க வந்து பயந்து மா சாதிக்கு உண்மையான நீங்க சேரணும். உண்மை யா யுவன்னாஸ், மக்களே, அல்லாஹ் கூப்பிடுறான் மக்களே, மனிதர்கள் சொன்ன சமம்.
இத்தகுல்லா, அல்லாஹ் பயப்படுங்க. அவங்கவுங்க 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 மத கலவரம், அவங்க அவங்க அவங்கவுங்க மத பிரகாரம் அவங்கவுங்கள நீங்கள் உலகத்தில் வாழுங்க. லக்கும் தீனுக்கு உங்களுக்கு உங்கள் மார்க்கம், எங்களுக்கு எங்கள் மார்க்கம். இதில் எந்த விதமான சண்டை சத்திற்கு வேலை இல்லை. மாலிக் இப்னு தீனார் மாலிக் இப்னு தீனார் முதலாவது கொடுங்கலூரில் வந்து இறங்குனாங்க. இறங்கி அவங்க ஒரு பாறை மேலே இருந்து தொழுகிறாங்க. முதல் வந்தோடனே தொழுகிறாங்க. இது அந்த கொடுங்கலூர் அந்த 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 அப்பெல்லாம் அந்த முஸ்லீமே இல்லை, ஆர்வமாக வர்றாங்க. அந்த இந்துஸ் ஒரு பார்க்குறாங்க. அப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் மாலிக் இப்னு தீனாரும் அவங்களுடைய கூட வந்த தோழர்களாக தொழுகிறதை பார்த்து இவங்க பயணியாக பயனாக இருப்பாங்க, பயணிகளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த அப்பு என்று சொல்லக்கூடிய இந்து அவங்களுடைய தோட்டத்திலிருந்து இளநீரை வெட்டி அவங்களுக்கு பருகிறதுக்காக கொடுக்குறாங்க. கொண்டு வந்து காணிக்க வைக்கிறாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ உடனே அவங்க வாங்கி சாப்பிடல. என்ன செய்கிறாங்க, இது நீங்கள் எப்படியோ திருடிட்டு வந்ததா, இல்லை பறிச்சுட்டு வந்ததா, இது ஹலாலா ஹராமா, தூய்மையான ஒரு விசாரணை செய்கிறாங்க. இது மாதிரி யாருமே விசாரணை செய்ய மாட்டாங்க. இளநீ வந்து தான் நமக்கு பயனாளியாக இருக்கிறோம், நமக்கு கிடைக்காது, ச பசியில் இருப்போம், தாகத்தில் இருப்போம், வேகமாக எடுத்து குடிச்சிருப்போம், கொடுங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி குடிச்சிருப்போம். ஆனால் அப்படி செய்யறவங்க அவங்க குறி குறி விசாரணை செய்கிறாங்க. இது எப்படி, இது உங்களோட தோட்டத்திலிருந்து பறிச்சதா, இல்லை யாரத்தையும் பறிச்சுட்டு வந்ததா, பிடுங்கிட்டு வந்ததா, திருடிட்டு வந்ததா, இது ஹராமா, நாங்கள் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி மாலிக் இப்னு தீனார் அவங்க கூட வந்தவங்கெல்லாம் வந்து துருவி துருவி ஆராய்ச்சி செய்கிறாங்க, கேட்குறாங்க. அப்போ அந்த அப்பு என்று சொல்லக்கூடிய இந்து சகோதரர், இல்லை இது வந்து என்னுடைய தோட்டத்திலிருந்து நான் உங்களுக்காக வேண்டி நீங்கள் வந்திருக்கிறீங்க, ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறீங்க, பயனாளியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு பசி இருக்கும், தாகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து உங்களுக்கு தரலான்னு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன செய்கிறாங்க, அப்படியே உங்களுக்கு தானா, நீங்கள் எங்கே தர்றீங்களா, இது அனுமதி தானே, இது ஹலால் அப்படின்னு சொல்லி குடிக்கிறாங்க. வாங்கி அந்த இலையில எல்லாம் பருகின்றார்கள். இது அந்த சகோதரருக்கு, மாற்று சகோதரர் அப்பு என்ப மாற்று சகோதரருக்கு விகப்பா இருந்தது. என்னடா இது ஒரு புதுசா இருக்குதே, இப்படி விசாரணை செய்கிறாங்களே, இது வந்து அவங்க வந்து உண்மையானவங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்து கொடுக்குறான். பிற்காலத்துல அவங்க அப்படி சீக்கிரமாக கலிமா சொல்லி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவங்களுடைய மாற்றங்கள் பாருங்க. இப்படிதான் இந்தியா இந்தியா நாடுகள்ல நம்முடைய இஸ்லாத்தை பரவுவதும் அதை வந்து வல்கட்டாயமா வாழ்நாளையோ வல்கட்டாயத்தினாலேயோ இஸ்லாம் பரவுவது கிடையாது. இஸ்லாம் அந்த மக்களை பார்த்து அவங்களுடைய குணாதிசயங்களை பார்த்து இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். இதுதான் இந்தியா. ஆனா அதிலே மத கலவரத்தை உண்டு பண்ணி வேற ஏதாவது சூசகமான விதத்திலே மக்களை அழைக்க நாடினான்னு சொன்னா அது மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய நட்டம். எல்லோருக்கும் அந்த சாபக்கேடு, கோபம், அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய சாபக்கேடு வந்தே தீரும் என்று அஜ்மீர் ஹாஜா மொயின் சிஸ்தி அவங்களுடைய வரலாறு இல்லாமல் எல்லாம் அறிய முடியும். அஜ்மீர் ஹாஜா மொயின் சிஸ்தி அவங்க அவங்க வந்து அவங்க அப்படியே அஜ்மீருக்கு வராங்க. வந்து அந்த அஜ்மீரில் அண்ணா சாகர்னு சொல்லக்கூடிய அந்த நதி நதி இருந்திருக்குது. அந்த மலை ஓரத்துல மழை பெஞ்சா அந்த மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணி அப்படியே கட்டி நிற்கும். அண்ணா சாகர்னு சொல்லக்கூடிய அஜ்மீரில் ஒரு குட்டை குளம். அந்த குளத்திலிருந்து எல்லோரும் தண்ணீர் பருகுவாங்க. அதை மத வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் தண்ணீரை பருகி அவங்க அன்னாட தேவையை முடித்துக் கொள்ளுவாங்க. ஆனா அஜ்மீர் நாயகம் வந்த அவங்க அவங்களுடைய பணிவு மூலமாக, அவங்களுடைய நல்ல குணத்தின் மூலமாக, ஏழை எளியோருக்கு நல்ல அவங்க உபகாரம் செய்யும் மூலமாக ஏராளமான மக்கள் அவங்க வருகின்ற பொழுது லட்சக்கணக்கான மக்கள் இதை இஸ்லா தழுவிட்டே வராங்க. அந்த மக்கள் அந்த தண்ணீர் கவனி வருகின்ற பொழுது அங்கே அரசராக இருந்த பிரதீப் ராஜ் பிரதீப் ராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த அரசர் என்ன செய்கின்றாரு, முஸ்லீம்களுக்கு வந்து ஒருபோதும் நாங்கள் தண்ணீர் வருவதற்கு அனுமதிக்க மாட்டோம், இது எங்களுடைய ஊர், எங்களுடைய குட்டை, எங்களுடைய குளம், எங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்கெல்லாம் நாங்கள் தர முடியாது, நாங்கள் தான் ஆட்சி அதிகாரம், நாங்கள் சொன்னதான் கேட்கணும்னு சொல்லி சொல்லும் பொழுது அஜ்மீர் ஹாஜா நாயகம் சரி அப்படியா ஒரு கூஜால தண்ணி எடுத்து பிடிச்சி வச்சிடுறாங்க. கூஜால ஒரு தண்ணி அவங்களுடைய தேவைக்காக வேண்டி பிடிச்சி அவங்க யூஸ் பண்றாங்க. அப்புறம் மறுநாள் பார்க்கின்ற பொழுது அந்த அண்ணா சாகர் தண்ணி தடாகமே அப்படியே வற்றி வறண்டு போய்விட்டது. தண்ணீரே இல்லை, தண்ணீரே வற்றி போய்விட்டது. வேகமாக மக்களெல்லாம் மக்கள் தண்ணீர் இல்லாம கஷ்டப்பட்டு அந்த அரசரிடத்திலே போய் முறையிடுகின்றார்கள். என்ன தண்ணீர் இப்படி வற்றி போச்சு, வற்றாத தண்ணீர், நாங்கெல்லாம் அதுதான் குடிக்கிறோம், அதுதான் புழங்குறோம், தண்ணி இல்லாமல் போயிருச்சே, நீங்க தண்ணீர் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் பிருத்திவிராஜ் வேகமாக அஜ்மீர் நாயகத்தை வந்து நேரடி வந்து காலில் விழுந்து அவங்க சரி நீங்க தண்ணீருக்காக வேண்டி நீங்க துவா செய்யுங்க, நீங்க வேண்டிக்கிங்க, உங்களுடைய எல்லா இடத்துல வேண்டுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அஜ்மீர் நாய் அவங்க அதை எதுவுமே பார்க்காம உடனடியாக அந்த பூஜாவுக்கு தண்ணீர் கொண்டு போய் அந்த அண்ணா அண்ணா சாகர்னு சொல்லக்கூடிய அந்த வெற்றி வெற்றி போன அந்த குளத்துல ஊற்றி விடுகின்றார்கள். அந்த ஊற்றப்பட்ட உடனே தண்ணீர் அப்படி வேகமாக ஒன்று சேரி தண்ணீர் வருகிறது. மக்கள் எல்லாம் அதை குடிச்சு பயனடையக்கூடிய ஒரு சிறப்பான இதை பார்க்குறாங்க. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த அவருடைய கராமத்து, முன்னோருடைய கராமத்து, அவுலியா பெருமக்கூடிய அந்த இஸ்லாத்துக்கு கொண்டு வந்த அவங்களுடைய பண் பண்பு, அவங்களுடைய உதவி, மத கலவரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதை சோதனை மூலமாக நாட்டுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகின்றான், மக்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகின்றான், வளங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வர்க்கத்தில்லாமல் ஆக்கி எல்லோருக்கும் சிரமத்தை உண்டாக்கி விடுகின்றான். எனவேதான் இதிலிருந்தெல்லாம் பாடம், நாம் எல்லாம் ஜாதி மத கலவரத்தின் பக்கம் யாரும் தீண்டக்கூடாது, அவங்கவுங்களுக்கு அவங்களுக்கு மதம் என்று நமது நமது சுல்தானில் உலமா காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லியார் செய்யக்கூடிய இந்த பயணம் மக்களுடனே மக்கள் பயணம், எல்லோரும் சமம்.
அந்த பயணம் எல்லா ஊர்களையும் காசர்கோடு, பாலக்காடு, மலப்புரம், கோட்டாயி, திருச்சூர், திரூர், இடுக்கி, அது மாதிரி நம்ம ஊட்டி, கூடலூர், இங்கே எல்லாம் அவங்க வந்து பிரச்சாரம் செய்தாங்கன்னு சொன்னால் எல்லா மதமும் சமம், யாரும் நமக்கு எதிரானவங்க இல்லை. இந்த காலகட்டத்திலே ஒன்று ஒன்றுபட்டு வாழ வேண்டும். மனுஷனுக்கு தேவை, மனிதர்களுக்கு தேவையான எல்லா வளங்களும் நலங்களும் நாட்டிலே அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். கோரிக்கை வைக்க கோரிக்கை வைக்கிறதுக்காக வேண்டி அழகான ஒரு முறையிலே இந்த கேரளா யாத்திரா என்று சொல்லக்கூடிய மக்களுடைய பயணம் மிகப்பெரிய கின்னஸ் சாதனை படைத்து விட்டார்கள். எந்த ஊருக்கு போனாலும் அந்த பயணம் செய்யக்கூடிய ஊர்களில் அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு மக்கள் கூடக்கூடிய மக்கள், அது இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், முஸ்லீம்கள் எல்லோரும் ஒன்று சேர்கின்றார்கள். ஒன்று தே ஒன்று கூடி அனைவர்களும் சமம் என்று நிரூபித்து காட்டினார்கள். இது இந்த வாழ்க்கை தான் உலகமே விகப்பாக பார்க்கிறது. இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் பதினாறு நாள் மேராஜுடைய நாள் அன்று கடைசி அதை முடித்து விடுகின்றார்கள். அந்த அங்கு உள்ள எல்லோரும் மந்திரிமார்களாக ஒன்று சேர்ந்து ஆதரவுடனே அந்த கூட்டம் பிரிகிறது. மிகப்பெரிய சாதனை படைத்து விட்டார்கள். ஒற்றுமையான வாழ்க்கை வாழ வேண்டும். மனிதர்கள் அனைவர்களும் சமம். கருத்தவர்கள், வெளுத்தவர்கள், உறைந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், ஜாதி கலவரம் இல்லாம நாட்டிலே இப்படித்தான் நம்ம இந்தியா இந்தியா நாடு ஜாதி சகோதரன் கடந்த நாடு. எல்லா நாட்டுக்கும் ஒரு முன்மாதிரியாக எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய விதத்திலே அவங்களுடைய அந்த தள்ளாத வயசுல இருபத்தி தொண்ணூத்தி நாலாவது வயசுல அவ்வளவு அவ்வளவுக்கு முடியாத கட்டத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே, இப்படிப்பட்ட மோசமான காலகட்டத்திலே, இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கேரளா யாத்ரா என்று சொல்லக்கூடிய மக்களோடு மக்களுடைய பயன் மிகப்பெரிய மக்கள் மத்தியிலே வரவேற்பு பெற்றிருக்கிறது. அதை நாம் உணர வேண்டும். நாமும் அவங்களுடைய மாதிரி நாம நம்முடைய மஹல்லாக்களை நம்முடைய பழகக்கூடியவங்கள்ட்ட அனைத்து சகோதர சகோதரிடத்திலேயும் ஒற்றுமை நிலைநாட்ட வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும். எல்லோரும் சமம். நம்ம மத கலவரம் செஞ்சு ஜாதி மத கலவரம் செஞ்சு நமக்கு பக்கத்து வீட்டுல அண்டை வீட்டார் யாராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுல ராமனோ அவங்க கவுண்டரோ பறையரோ இந்துவோ கீழ் ஜாதி யாராக இருந்தாலும் பக்கத்து வீடு நமக்கு பக்கத்து வீடு, நம்ம அனுசரித்து நம்ம ஒற்றுமையாக எல்லோரும் சமம் என்ற பாடத்தை கற்றுத்தருகின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை எல்லா உலகமெங்கும் வாழ்ந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் மிகப்பெரிய யுத்தங்களும் அது யுத்தம் யுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலிருந்தெல்லாம் மாற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து நாடுகளையும் அனைவர்களும் அமைதியான ஒரு உலகத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று நாம் எல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கும். அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலக மக்கள் அமைதி வர வேண்டும். உலக இந்தியா மத சார்பட்ட நாடு அனைத்து தரப்பிலையும் ஒற்றுமையான முகபத்தான வாழ்க்கை மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லோரும் துவா செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏபி சுல்தானுல் ஹிந்து உலமா காந்தபுரம் ஏபி அபூபக்கர் முஸ்லிம் ஏராளமான ஆயுசுகளும் ஆரோக்கியம் கொடுத்து அந்த மகான் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் எல்லா சேவையும் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் எல்லோருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.